ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் 14. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஸ்ரீம் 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 ஸ்ரீம். அம்பாளின் வடிவம் ராஜ வித்யா பராசக்தி ரூபம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை. தங்க தகட்டில் யந்திரம், செப்பு தகட்டிலோ வெள்ளி தகட்டிலோ கூட செய்யலாம். இல்லையென்றால் சந்தனத்திலோ குங்குமத்திலோ மஞ்சளிலோ ஒரு பலகையில் அல்லது தாம்பாளத்தில் வரைந்தும் வைத்து கொள்ளலாம். தினமும் 1008 முறை 44 தினங்கள் அல்லது 1000 முறை 45 தினங்கள் வடகிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். சிவப்பு வாசனை புஷ்பங்களால் அல்லது குங்குமத்தால் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை ஜபம் பூர்த்தி செய்த பின் தினமும் செய்ய வேண்டும். நெய் கலந்த அன்னம் நிவேதனம், உளுந்து வடை பால் பாயசம் தாம்பூலமும் நிவேதனம். பயன்கள்: தனி நபருக்கு வறுமை நீங்கல், தேசங்களுக்கு பஞ்சம் வறட்சி முதலியன நீக்கம். க்ஷிதௌ ஷட்பஞ்சாஷத் த்விஷமதிக பஞ்சாஷதுதகே ஹுதாஷே துவாஷஷ்டிஹி சதுரதிக பஞ்சாஷதனிலே திவி த்விஷட்த்ரிம்ஷன் மனசி ச சதுஷ்ஷஷ்டிரிதி யே மயூகாஸ்தேஷாம் அப்யுபரி தவ பாதாம்புஜயுகம். ஸ்லோகத்தின் அர்த்தம். க்ஷிதௌ ஷட்பஞ்சாஷத் பூமி தத்துவத்தில் மூலாதாரத்தில் 36, உதகே த்விசமதிக பஞ்சாஷத் நீரில் மணிபூரகத்தில் 52, ஹுதாஷே துவாஷஷ்டிஹி அக்னியில் சுவாதிஷ்டானத்தில் 62, அனிலே சதுரதிக பஞ்சாஷத் வாயுவில் அநாகதத்தில் 54, திவி த்விஷத்ரிம்ஷத் ஆகாசத்தில் விஷுத்தியில் 72, மனசிச்ச துஷ்ஷஷ்டி இதிச்ச மனத்தில் ஆக்ஞையில் 64 இதியே மயூகாஹ என்று எந்த கிரணங்கள் அவற்றிற்கும் உண்டோ தேஷாம் அபி உபரி அவற்றிற்கும் மேல் தவ பாதாம்புஜ யுகம் உன் திருவடிகள் இரண்டும் இருக்கின்றன. கருத்துரை: தாயே ஜெகதம்பா, பிருத்திவி தத்துவமான மூலாதாரத்தில் 56 கிரணங்களும், ஜல தத்துவமாகிய மணிபூரகத்தில் 52 கிரணங்களும், அக்னி தத்துவமாகிய சுவாதிஷ்டானத்தில் 62 கிரணங்களும், வாயு தத்துவமாகிய அநாகதத்தில் 54 கிரணங்களும், ஆகாச தத்துவமாகிய விசுத்தி சக்கரத்தில் 72 கிரணங்களும், மனஸ்தத்துவமாகிய ஆக்ஞா சக்கரத்தில் 64 கிரணங்களும் உள்ளன என்பது சாஸ்திரத்தில் கூறப்பட்டு உள்ளது. இந்த கிரணங்களுக்கும் மேலே உள்ள சகஸ்ரார கமலத்தின் மத்தியில் உன் திருவடிகள் ஒளியுடன் விளங்குகின்றன. இச்செய்யுள் அம்பிகையின் பாதங்களின் காந்தியை கூறுகின்றது. இதில் கூறப்பட்ட 6 சக்கரங்களையும் 3 கண்டங்களாக பிரித்து கூறுவர். மூலாதாரம், சுவாதிஷ்டானம் ஆகிய இரண்டும் சேர்ந்து அக்னி கண்டம் என்பர். அதன் மேல் இருக்கும் அக்னி இச்சக்கரங்களில் பிரகாசிக்கின்றான். மணிபூரக அநாகத சக்கரங்கள் சேர்ந்து சூரிய கண்டம் ஆகும். அங்கு சூரியனின் ஒளி பிரகாசிக்கின்றன. விசுத்தி சக்கரமும் ஆக்ஞா சக்கரமும் சேர்ந்த சந்திர கண்டத்தில் சந்திரன் ஒளி வீசுகிறான். இப்படி 6 சக்கரங்களிலும் வீசும் ஒளி கதிர்கள் இவ்வாறு சக்கரங்களுக்கு அப்பால் மேலே உள்ள சகஸ்ர கமலத்தில் நித்திய பிரகாசமாய் விளங்கும் அம்பிகையின் பாதங்களிலிருந்து வெளிப்படும் ஒளி கதிர்களிலிருந்து ஒளியை பெறுகின்றனவாம். அம்பிகையின் பாத கமலங்கள் இருக்குமிடம் நிலாமயமான உலகு. அந்த சந்திர மண்டலத்திற்கு தேய்பிறையே கிடையாது. இச்செய்யுளில் மயூகாஹ என்ற சொல்லிற்கு நாட்கள் என்று பொருள். செய்யுளில் குறிக்கப்பட்ட மயூகங்களை கூட்டினால் 360 வரும். இவை 6 ருதுக்களில் அடங்கிய ஒரு வருடத்தின் மொத்த நாட்கள். இப்படி அம்பிகையின் பாத கமலங்கள் ஒளி வீசிக்கொண்டு விளங்குமிடம் சகஸ்ரார கமலத்திலுள்ள அமிர்தக் கடல் என்று சொல்லப்படும் சந்திர மண்டலம் போன்ற ஸ்ரீ சக்கரத்திலுள்ள பிந்து ஸ்தானமே ஆகும்.